தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம காண இருக்கிற ஒரு தாவரம் பூனைக்காலி. இந்த பூனைக்காலி விதை நம்ம கிராமப்புறங்களில் வேலிகளில் அதிக அளவில் படர்ந்து கிடக்கின்றது. இது ஒரு சாதாரண செடியாக நினைத்து நாம் கடந்து செல்கிறோம். ஆனால் இந்த செடி வந்து பல வகை மருத்துவ குணங்களை உடையது. நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு இது போன்ற பிரச்சனைகளுக்கு தயாராகக்கூடிய மருந்து மாத்திரைகளில் இந்த பூனைக்காலியின் பயன்பாடு அதிகம். வெளியில் இதை இப்போ சாகுபடி செய்து விற்பனைக்கு அனுப்புகிறாங்க. சித்த மருத்துவர்கள் இதை வாங்கி சூரணம் செய்கிறாங்க. இது நம்ம பகுதியில் சும்மா காட்டு செடி போல் படர்ந்து கிடக்குது. இது பிஞ்சாக இருக்கும்போது நம்ம அவரைக்காய் மாதிரி இதை சமையல் செய்து சாப்பிட்ருக்காங்க முன்னோர்கள், எங்கள் தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க. அதை சாதாரணமாகவே சமையலில் நம்ம அவரைக்காய் போலவே பொரியல் செய்து தொட்டுக்கையாக சாப்பிட்லாம். இது அதிக அளவில் சாப்பிடும்போது இது பித்தம் அதிகம், அதனால் வாந்தி, மயக்கம் இது போன்ற பிரச்சனைகள் வரும். அதுபோல் இந்த பூனைக்காலியோட விதையோட மேல் ஓடு வந்து ஒரு நச்சுத்தன்மை உடையது. இதை மருத்துவர்கள் பயன்படுத்தும் போதும் என்ன பண்ணுறாங்கன்னா, பாலில் அவிச்சு மறுபடியும் அதை தனியாக பிதுக்கி எடுத்து உள்ளே உள்ள பருப்பை மட்டும் எடுத்து அரைச்சி காய வச்சு அரைச்சி அப்படி தான் பவுடர் ஆக்குறாங்க. அந்த அளவுக்கு நம்மளால் முயற்சி பண்ணி செய்ய முடிந்தால் ஆண்மை குறைவு பிரச்சனை உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை உள்ளவங்க இதை கண்டிப்பாக அதே போல் செய்து பாலில் கலந்து குடிக்கலாம். இல்லை poonaikali விதை சம்பந்தமாக மருத்துவர்களோட ஆலோசனை, சித்த மருத்துவ ஆலோசனையோடு செயல்படலாம். மருத்துவத்துறையில் வரக்கூடிய புரோட்டீன் பவுடர், மெடிக்கல்ல எல்லாமே கிடைக்கிற புரோட்டீன் பவுடரு, நிறைய விளம்பரங்களில் வரக்கூடிய புரோட்டீன் பவுடர், அனைத்து புரோட்டீன் பவுடர்லையும் இந்த poonaikali விதையின் பவுடர் கலக்கப்பட்டுள்ளது. இது அவ்வளோ ஒரு புரதச்சத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. இதை வந்து இப்போ சாகுபடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஏரியாவில் உள்ள எல்லா விவசாயிகள் யாரேனும் இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது வந்து பெரிய அளவில் இதுக்கு தண்ணி, உரம் எதுவும் வேண்டியதில்லை. விதைய ஒரு இடத்துல ஊன்னா போதும், ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரத்தையே ஒரு மாத காலத்துக்குள்ளேயே மூடிடும். அந்த அளவுக்கு அவரையை விட அதிகமாக படரக்கூடியது. இதன் பூவை பார்த்திங்கன்னா ஒரு அடி ஒன்றரை அடி உயரத்துக்கு கீழே மேலேருந்து கீழே அழகாக கிடக்கும். ஒரு திருப்பம் விதை போட்டோம்னாலே போதும், இது பல காலம் இருக்கும். தன்னாலே விதை பரவலாகி ஏரியா முழுவதும் அந்த பக்கம் ஃபுல்லாகவே இந்த செடி சீக்கிரமே வளரக்கூடியது. அதுபோல் ரசாயன விவசாயத்துலேருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறுறவங்க எடுத்தோன்னே முதல் படி செய்ய வேண்டியது பலதானிய விதைப்பு. அந்த பலதானிய விதைப்புக்கு வந்து பல வகை தாவரங்களை நம்ம கொல்லையில் சாகுபடி செய்வோம். அதில் இந்த poonaikali விதை கிடச்சி போட்டோம்னா சீக்கிரமே படர்ந்து நிலத்தை மூடிடும். அதை நம்ம உழுது மடக்கும் போது நமக்கு தழைச்சத்து, அதிகப்படியான தழைச்சத்து கிடைக்கும். பல வகையில் இந்த poonaikali விதை செடி நமக்கு பயன்படுது. மருத்துவத்துறையில் பார்த்திங்கன்னா இப்போ சித்த மருத்துவ கடையில் அனைத்துலேயுமே இந்த poonaikali விதை பவுட்ரு, மாத்திரை அதெல்லாம் பவுட்ரு வடிவத்தில் நிறையா வருது. பிரச்சனை உள்ளவங்க, ஆண்மைக்குரிய பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை உள்ளவங்க சித்த மருத்துவரோட ஆலோசனையோடு இதை எடுத்துக்கலாம். இது கருப்பு விதைகளும் இருக்குது, வெள்ளையும் இருக்குது, ரெண்டுமே poonaikali தான், ஒன்றும் அதில் சந்தேகம் வேண்டியதில்லை. எதனாலும் நம்ம அதை மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாம். இந்த காய் பிஞ்சாக இருக்கும்போது எந்த வித சுனையும் அது மேலே இருக்காது. காய் முத்த ஆரம்பித்த பிறகு அது மேலே நம்ம முஸ்கட்டை மேலே உள்ள சுனை அளவுக்கு இருக்கும். கை காலில் பட்டால் அதிகமாக அரிக்கும்.
பிஞ்சாக இருக்கும்போது அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். முத்திய பிறகு அதை பயன்படுத்த முடியாது. அது மருத்துவ பயன்தான். இதுபோல் அதிக அளவில் காய்கள் இருந்தால் 1 கிலோ 2 கிலோ அளவில் இருந்தால் அருகில் உள்ள சித்த மருத்துவர் இல்லை சித்த மருத்துவ கடைகளில் கேட்டு அவங்கக்கிட்ட இதை நம்ம கொடுக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.